இந்த உலகில் பல வகையான துன்பங்கள், தொல்லைகள், ஆபத்துகள் இருக்கின்றன. ஆனால் அவை எதுவும் பரமாத்மனுக்கு வெளியே இல்லை. எவ்வளவு அழகு பாருங்க.
ரொம்ப பிரமாதம் சொல்றார் பாபா.
இந்த துன்பங்களும் அவருக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. அப்ப இந்த ஆபத்து, துன்பங்கள், தொல்லை எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்குது. அவர் விட்டு வெளியிலிருந்து எல்லையிலிருந்து எதுவுமே இங்க வர்றதில்லை. சோ அவை எல்லாமே பரமாத்மனுக்கு வெளியே இல்லை, எல்லாமே வந்து அவனுக்குள்ளதான் இருக்குது. அவனிடமிருந்து வெளிப்படுகின்ற அதிர்வுகளில் எதுவும் அவனுக்கு வெளியே இல்லை. அது எத்த எந்த விதமான அதிர்வா இருக்கட்டும், இன்பமான அதிர்வா இருக்கட்டும், துன்பத்தை தருகின்றதோ எல்லாமே அவனுக்கு அவங்க உள்ள இருந்துதான் எல்லாமே வெளிப்படுது. அனைத்துமே பரமாத்மனின் கற்பனைக்குள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இது எல்லாமே அவனுடைய கற்பனை. இந்த பிரபஞ்சம் முழுசுமே இங்க நடக்கிறது அத்தனையுமே அவனுடைய கற்பனையில ஓடிக்கொண்டிருக்கின்றன. இங்க உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி வரலாம், கேள்வி வந்தா கேளுங்க அப்புறமா. சரி, நாம் அந்த பரமபுருஷன் மீது அன்பு கொள்ள வேண்டும், அவனுக்கு அருகில் வர வேண்டும். எப்படி போகலாம்? கார் வச்சுட்டு போயிடலாமா? மூணு நாள் இங்க இருந்து போனோம்னாக்கா நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு போயிடலாம், அருகில போகணும்னா. இல்ல போயிடலாமா?
ம், போயிடலாம்.
அப்படியா? சாதனாதான், மெடிடேஷன்ல தான் இந்த மனமானது அவன் ஆன்மாவுக்குள்ளார உட்கார்ந்துட்டு இருக்கான்ல, ஒவ்வொருத்துக்குள்ளார நீ எங்கேயும் தேடி போ, உனக்குள்ளார உட்காந்துருக்கு.
அவன் உள்ள திறக்க முடியும். ம்.
நீ அங்க வந்து நீ உன் மைண்டை கொண்டாந்து அங்க போட்டுரு, அவ்வளவுதான். அது ஆட்டோமேட்டிக்கா வந்து இவன்கிட்ட வந்து சேர்ந்துருன்றாரு. ஆகவே நாம அந்த பரமபுருஷன் மீது அன்பு கொள்ள வேண்டும். நீ எனக்கு வேணும், நீ இல்லாம என்னால முடியாது, உன்னை என்னால மறந்திருக்க முடியாது, ஆனா மறந்து மறந்து போறேனே, என்னை ஏன் இப்படி வந்து வதைக்கிற, இந்த மறதி என்பது உன்னை மறக்காத ஒரு நிலை எனக்கு தரமாட்டியா, இதெல்லாம் கேட்கணும். இதுதான் அவனிடத்துல அன்பை வந்து காட்டுறதுக்கு அர்த்தம். ஒரு அன்புடைய நெஞ்சத்திலே நாம வந்து என்னிடத்துல அன்பு காட்டு, என்னை மறந்துடாதன்னு கேட்கிற ஒரு முறை அதுதான். ஆகவே அவனுக்கு அருகில் வர வேண்டும். அவனுடைய கற்பனை எந்த வகையில ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சமே அவனுடைய கற்பனையில தான். அவன் மைண்ட்ல என்ன நடக்கிறான்னு நினைக்கிறானோ அதை தான் இந்த கிரியேஷன்ல பார்த்துட்டு இருக்கிறோம். அவன் படைத்த அந்த படைப்புக்குள்ளாரதான் நாம இருந்த, நாமெல்லாம் அவன் படைச்சது, நாமெல்லாம் அந்த படைப்புக்குள்ளார இருக்கிறோம். அப்ப என்ன நினைச்சு இந்த படைப்பை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறான், எங்க இருந்து தொடங்கி எப்படி போயிட்டு இருக்குது, என்ன ஸ்டைல் இந்த படைப்பு ஓடிட்டு இருக்குது. நாம இந்த வகுப்பை மிக பிரம்மாண்டமா நம்ம எடுக்க போறோம். பக்தி யோக மைய இதுல வீடியோ அதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை வந்து இந்த அது இந்த இது சார்ந்த ஒரு வகுப்பு வந்து மிக விரைவில் வந்து நம்ம பக்தி யோகா இதுல வரும், அது வீடியோலையும் வந்துடும். ஆகவே அவனுடைய நோக்கம் என்ன, அவன் கற்பனை வந்து எங்க தொடங்கி எங்க இந்த கற்பனை எப்படி முடிக்கணும்னு நினைக்கிறான், இந்த கேம் எப்படி முடிக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்ற விஷயங்கள்லாம் நாம வந்து புரிந்து கொள்ளணும்னு சொல்றாரு. அவன் மீது அன்பு கொள்வதன் மூலம் இதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இது எப்ப புரிஞ்சுக்கணும்னா, அவன் மீது அன்பு இல்லைன்னா இது வந்து புரியாதுன்னே சொல்றாரு.
ஏன்னா இப்போ ஒரு மேஜிஷியன் இருக்கிறாரு, அந்த மெஜிஷியன் என்னென்னமோ மேஜிக்லாம் காட்டுறாரு. நீங்க அவனுடைய டீம்ல போய் சேர்ந்துக்கிட்டாதான் அவர் பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவரு கூட இருந்தாதான் அவர் பண்றதெல்லாம் கூட. நீங்க வெளியில இருந்து காட்சியாளராக நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் பண்றது வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஆனா அவர் பண்றது என்ன பண்றாரு அப்படின்றத நீங்க அவரோட இருந்தாதான் தெரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி அவனிடத்துல அன்பு கொள்வதன் மூலம்தான் அவருடைய சீக்கிரட்டு என்ன பண்றாரு, எப்படி பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றாரு. பக்தர்கள் எல்லாம் அந்த காலத்திலிருந்து மாபெரும் பக்தர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த புரிஞ்சதுனாலதான் அத்தனை பேரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. புரிந்தவர்கள் எல்லாம் சொன்னதெல்லாம் ஒரே மாதிரி தான், புரியாதவர்கள் மாத்தி மாத்தி பேசணும். அப்ப இதை வந்து நம்ம அவனிடம் வந்து பக்தி கொள்வதன் மூலமாக இதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் அதற்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுங்க, அதுக்கு பிறகு புது மனித நேயத்தின் மூலமாக இந்த மனித குல நன்மைக்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை நிச்சயமாக நம்மால் செய்ய முடியுன்றார். அப்ப தேவை என்ன பாருங்க, நான் ஆரம்பத்திலிருந்து அதை சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஆரம்பிச்சதுல இருந்து அந்த பக்தி என்ற ஒன்று பலம். அப்போ அவரிடத்துல நெருக்கத்தை வந்து உண்டு பண்ணிட்டோம் அப்படின்னா புது மனித நேயத்தின் மூலமாக இந்த மனித குலத்துக்கு என்னென்ன செய்ய முடியும் அதெல்லாம் முடியும்னு சொல்றாரு. சாத்தியம் ஆகும், அப்பதான் சாத்தியமாகும். நீங்கள் மனித உருவை இதற்காகத்தான் பெற்றீர்கள் சொல்றார். வேற எதுக்காக அந்த மனித உருவத்தை நீங்க பெறல. அவர் வந்து மனித உருவத்தை கொடுத்துட்டு அவசியம் இல்லை, அனிமல்ஸோடு நிறுத்திருக்கலாம், மனிதனோடு நிறுத்திட்டார்ல. இப்ப வேற மனுஷனுக்கு அப்புறம் வேற ஒரு உயிரை வந்து படைக்கலையே. அவர் வந்து எதுக்காக மனுஷனை படைச்சிருக்கணும்? அனிமல்ஸோடு நிறுத்திருக்கலாம்ல. அனிமல் கிங்கடமோட ஐந்தறிவுடைய உயிர்களோட அவர் இருந்திருந்தா நிறுத்திருக்கலாமா வேணாமா சொல்லுங்க. அவர் வந்து போதும் இதோட நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னா நிறுத்திருப்பாரா? நிறுத்திருக்க மாட்டாரு.
ஆமா.
ஏன்னா அவரு அவர் விருப்பத்தோடு தானே படைக்கிறாரு. அப்ப எதுக்கு மனுஷன் சொல்லுங்க?
நம்ம மூலமா இல்ல, நம்ம மூலமா மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக அந்த மனித உருவத்தையே படைக்கிறார். மனிதன் பிறந்ததே மக்களுக்கு மத்த அந்த பாபா சொல்ற மாதிரி அந்த சேவை செய்யறதுக்காக, புனித மனித நேயத்தை உருவாக்குறதுக்காக தான் நம்ம படைக்கிறார். நோக்கமே அதுதான்.
மனிதர் ஆமா ஆமா. சோ மனிதர்களாலதான் மனித அறிவை, மனிதர்கள்னா இந்த உருவம் இல்ல, ரெண்டு காலில் நடக்கிற உருவம் அல்ல, அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற அந்த மனித அறிவு, அந்த மனித மனம், அந்த மனித மனதினாலதான் இறை அன்பை பெற முடியும், இறையாற்றலை பெற முடியும்.
ம். ம். ம்.
இறையாற்றலை பெற்றாதான் பிற ஜீவன்களுக்கு உங்களால செய்ய முடியும். அனிமல் வரலும் இருக்கக்கூடிய, விலங்குகள் வரலும் இருக்கக்கூடிய ஜீவன்கள் வந்து எத்தனை உயிர்களுக்காக இதை வந்து அந்த சேவையை செய்ய முடியும்? அது சாப்பாடு கிடைச்சா போதும், தூங்கிடும், அவ்வளவுதானே. அதுக்கு மேல அது தேவைப்படல. அது ஐந்து உணர்வுகள் என்னவோ அந்த உணர்வுகள் நீங்கிடுச்சுன்னா அதோட அவ்வளவுதான், சைலண்டா ஒரு மூலையில போய் படுத்துக்கும்.
அப்போ அவர் படைச்ச உயிர்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற அந்த பொறுப்பை வந்து யார்கிட்ட கொடுக்குறாருன்னா மனிதனோட மனிதர்களிடத்தில் கொடுக்குறாரு. அது வந்து எது எப்படி முடியும் அப்படின்னா அந்த இறை அன்பை பெற்றால் மட்டுமே இது முடியும். அப்ப இந்த மனித உருவை நீங்க இதற்காக தான் பெற்றீங்கன்றார். எதற்காக? இந்த சேவை செய்வதற்காக இல்ல, இந்த இறை அன்பை, இறைவனோடு அன்பை பெரு அந்த வளர்த்துவதற்காக தான். நீங்க மனிதனாக வந்ததுக்கு அப்புறம் தான் இறை அன்பை வளர்த்துக்க முடியும். இறை அன்பை வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க இறையாற்றலை பெற முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்க இறைவனோடு இரண்டரை கலக்க முடியும். நாமெல்லாம் வந்து தாவரத்திலிருந்து படிப்படியாக வந்து விலங்குகளாகி விலங்குலிருந்து நம்ம வந்து மனிதன் சேர்ந்திருக்கோம்.
சரிங்க.
மாணிக்க வாசகர்லாம் பாடுறார், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருட்சமாகி சொல்லி அதெல்லாம் பேசிட்டு சரி எல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்போ இத்தனை இதை வந்து கடந்துதான் நம்ம வந்து இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்போ மனிதன்ற நிலைக்கு வந்தாதான் இந்த நிலையை செய்ய முடியும். இறைவனோடு இரண்டரை கலக்கணும். அப்ப மனித உறவை பெற்றுவதற்கு இறைவனை உணர்வதற்காக மட்டும்தான் இறைவனை உண்மையாக உணர்ந்தவர்கள் மற்ற எல்லா அனைத்து உயிர்களையும் அந்த இறைவனுடைய சொரூபமாக தான் பார்ப்பாங்க. இறைவனை உணராதவர்கள் மற்ற ஜீவர்களை வந்து இறைவனுடைய சொரூபமாக பார்க்க முடியாது, பார்க்க தெரியாது, சுத்தமா அதை பத்தி யோசனையும் வராது. ஆகவே அந்த பரமபுருஷனுக்கு மிக அருகில் நீங்க சென்று சேர்ந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அவருக்கு அருகில் வந்தோடனே உங்களுடைய தேகமும் இதற்காக முழுமையாக பயன்படுத்தப்படும். எதற்காக? இந்த உலகத்துக்குரிய இந்த மூன்று தாவரம், விலங்குகள், மனிதர்கள் அனைத்து உயிர்களுக்கும் நீங்க செய்கின்ற அந்த அந்த புது மனித நேயம் மூலமாக செய்ய வேண்டிய என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் செய்ய முடியும். அந்த தேகம் வந்து அப்பதான் அதுக்கு முழுமையா பயன்படுத்தப்படும் சொல்றாங்க. அது வந்து இந்த தேகம் வந்து அதுக்கு முழுசா பயன்படுத்த முடியாது, அவருக்கு அருகில் வந்தா தான் முடியும். அப்ப இங்க செய்ய வேண்டிய என்ன சொல்றாரு? அப்ப அவருக்கு அருகில் செய்ய வேண்டியது இங்க அடிப்படையான விஷயம். இது எப்படி முடியும் பார்க்கலாம். எப்படி அவருக்கு அருகில போறதுன்றது எப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது கேள்வி கேட்க, எப்படி அவருக்கு அருகில போக முடியும்? இப்ப பரமபுருஷனுக்கு அருகில வந்தா தான் நீங்க நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னவரு, இது எப்படி பரமபுருஷனுக்கு அருகில் வந்து சேர்ந்தவுடன் உங்களுடைய மன அலைகள் அவனுடைய மன அலைகளோடு தொடர்பு கொண்டுடுது? இப்போ ஒரு காந்தம் இருக்குது, மேக்னெட் இருக்கு, ஒரு சாதாரண வந்து இரும்பு துண்டு இருக்குதுன்னா ஒரு தொலை தூரத்துல இருக்கும்போது இந்த காந்தத்தினுடைய அதிர்வலைகள் வந்து அதை வந்து டச் பண்ணாது. அது அருகில நெருங்கி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கிட்ட வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த காந்தம் வந்து உடனடியாக அதை இழுக்கும். அப்படி இழுக்கலைன்னா நீங்க பிடிச்சிக்கிட்டே வச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த அதுக்கு பின்னால இன்னொரு காந்தத்தை ஒரு இரும்பு துண்டை வச்சீங்கன்னா இந்த இரும்பு துண்டோட அது வந்து ஒட்டும். காரணம் என்ன, இதனுடைய அந்த அதிர்வு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அந்த இரும்பு துண்டுக்கு, சாதாரண இரும்பு துண்டுக்கு வந்துடுச்சு. அதனாலதான் அதுக்கு பின்னால இன்னொரு இரும்பு துண்டை வச்சீங்கன்னா அதுல போய் ஒட்டிக்குது, காந்தத்துல டைரக்டா ஒட்டாம. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் காந்தமாக மாறுகின்ற அந்த எனர்ஜி அது பெற்றுடுச்சுன்னு அர்த்தம். அது மாதிரிதான் பரமபுருஷனுக்கு அருகில் வந்தவுடன் உங்களுடைய மன அலைகள் அவனுடைய மன அலைகளோ மன அலைகளோடு தொடர்பு கொண்டுவிடும்.
அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதும், இப்போது வரப்போகின்ற காலத்திலும் நெடுங்காலத்திற்கு பிறகு வரப்போகின்ற காலத்திலும் மனித இனத்தின் தலைவிதி எப்படி இருக்கும் என்பதும் உங்களுக்கு புரிந்துவிடும். எப்ப புரியும்?
ஆமா கரெக்ட் தான்.
எப்ப புரியும்? அவருக்கு அருகில் வந்ததுக்கு அப்புறம்.
அவரோட சேர்ந்தவன்.
அவருக்கு அருகில் வர வரணும், அது தெரியவே தெரியாது, புதிர் தான் அது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தெரிகின்ற விஷயமே வேற. இவ்வாறு அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்க அவருக்கு அருகில் நெருங்கிட்டாவே எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். பிசிக்கல் லெவல்ல தீர்வு கிடைக்கும், சைக்கிக் லெவல்ல பிரச்சனைகளுக்கு தீர்வு, ஆன்மீக லெவல்ல உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், சந்தேகங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும். இவ்வாறு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு புது மனித நேயத்துல இருக்குது. அந்த புது மனிதன் எப்ப கிடைக்கும்னா அவர் அருகில் வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் புது மனித நேயத்தை நீங்க அப்ளை பண்ண முடியும். அப்பதான் நீங்க நினைக்கிறதெல்லாம் இந்த உலகத்தில் செய்ய முடியும். நம்முடைய மனங்கள் அந்த பரமபுருஷன் மீது அன்பை வளர்த்துக் கொள்ளும் போது இறை உலகிலிருந்து இந்த புற உலகுக்கு புது மனித நேயத்தை நம்மால் கொண்டு வர முடியுன்றார். புது மனித நேயம் எங்க இருந்து வருது பாருங்க, எங்க இருந்து கொண்டு வர முடியுன்றாரு?
இறை உலகத்துல தான் கொண்டு வர முடியும்.
புது மனித நேயம் என்பது ஏனென்றால் அது இறைவனுடைய பண்பு.
பாபா.
அது புது மனித நேயம் என்பது அனைத்து உயிர்களிடத்திலும் காட்டுகின்ற அன்பு, அனைத்து உயிர்களிடத்திலும் காட்டுகின்ற நேசம், அது இறைவனுடைய பண்பு. அப்ப இறைவனிடத்திலிருந்து அந்த இதை எடுத்து இங்க இந்த பூலோகத்துக்கு நீங்க அதை கொண்டு வரீங்க. அப்ப அவன் அருகில போனாதான் அவர்கிட்ட இருக்கிற அந்த சமாச்சாரத்தை நீங்க வாங்கி நீங்க வர முடியும் இந்த உலகத்துக்கு. ஸோ இதுதான் அந்த கால்குலேஷன். நம்முடைய மனங்கள் அந்த பரமபுருஷன் மீது அன்பை வளர்த்துக் கொள்ளும் போது இறை உலகில் இருந்து இந்த புற உலகுக்கு புது மனித நேயத்தை நம்மால் கொண்டு வர முடியும்.
என்ன
அவன் மீது இந்த அன்பை வளர்த்துக் கொள்வதற்கு அப்ப என்ன பண்ணணும்? மனிதர்கள் ஆன்மீக உலகிற்குள் சாதனமே செய்ய, அவர்கள் அதனுடைய ஆழமான பகுதிக்குள் சென்றாக வேண்டும்.
தியானம்.
எயிட்டி டைம்ஸ் நான் சொல்லிட்டேன், இஷ்டமந்திரம் குரு பூஜை பண்ணிடலாம், பாபா அகண்ட மண்டலாக்காரம் இல்ல. நிறைய பேர் நம்ம வந்து ஆஹ் சரி உக்காந்தாச்சு அப்படின்னு நமக்குள்ளார அந்த ஆர்வம் வரணும். அப்படியே அதுல மூழ்கிறது எப்படி, ஆழமா செல்றதுன்றது அதான். அப்படியே மெய்மறந்த நிலைக்கு போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசனை பண்ண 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 அது வரும். நினைந்து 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 உணர்ந்து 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 அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறோம். ஆனா அவளை டீப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கும்போது டெஃபினட்டா அந்த நிலை வரும். எல்லாருக்குமே அனுபவத்துல கண்டவர்கள் இருப்பாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறீங்க நீங்கெல்லாம். ஆகவே ஆழமான பகுதிக்குள் சென்றாக வேண்டும் அந்த தியானம் செய்கின்றது.
ஐயா, இந்த விளக்கத்துல நினைக்கிறேன் இந்த பகுதி தான் ரொம்ப தெளிவா பாபா கொடுத்திருக்காரு ஐயா.
சொல்லுங்க.
புடி புது மனிதனை
கம்ப்ளீட்டா சீக்கிரட்டே சீக்கிரட்டே அது அந்த மொத்த இதையும் இந்த சாவி இந்த இடத்துல தான் வச்சிருக்கேன்.
இதுலயே கொடுத்துருக்காரு.
அந்த மூணு பேரால தான் வச்சிருக்கேன்.
ஏன்னா அந்த காஸ்மிக் ரீதமும் அந்த என்டிடேட்டிவ் ரீதமும் இதுல ரொம்ப தெளிவா வருது ஐயா. அவர்கிட்ட போய் சேர்ந்த பிறகுதான் புனி புது புது மனித நேயமே முழுமை பெறுதுன்றத ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு.
இப்ப சாதாரணமா இதை படிச்சோம்னா ஒண்ணுமே புரியாது.
ஆமா.
இது சும்மா அப்படி படிச்சுட்டு போனோம்னா இது உள்ள ஆழத்தையும் அது என்னன்னு புரிஞ்சிக்க முடியாது.
விளக்கம் ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ அதை வந்து நம்ம அவ்வளவு ஆழமா இப்ப விஷயங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு ஒவ்வொரு சென்டென்ஸுமே.
புது
அதனாலதான் நம்மளுடைய இந்த வகுப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப பயனுடையது. மார்க்கிகள் வந்து நிறைய பேர் இதை வந்து மிஸ் பண்றாங்க, நிறைய பேர் மிஸ் பண்றாங்க.
ஆமாங்க ஐயா, ரொம்ப மிஸ்.
உண்மையிலேயே அவர்களுக்காக நான் வந்து பரிதாபம் தான் படுறேன். ஏன் மிஸ் பண்றாங்க? எது எதுக்கோ நேரத்தை ஒதுக்குறாங்க. வாரத்துல ஒரு நாள் ஒன்றரை மணி நேரம் ஒதுக்க முடியலையா இந்த விஷயத்தை தெரிஞ்சும்போது மனது வந்து ரொம்ப கஷ்டப்படும் எனக்கு. சரி பரவாயில்ல, எல்லாமே அவனுடைய நிலை, அவ்வளவுதான். பாருங்க, இப்ப சாதனா செய்யணும்ட்டாரு, ஆழமா பதி பகுதியில போகணும்னு சொன்னாரு. இப்ப அதுக்கு இன்னொரு டெக்னிக்கை கொடுத்துட்டா பாருங்க. இந்த சீக்கிரட் இங்க உடைக்கிறாரு. ஆழமா எப்ப சாதனாக்குள்ள போக முடியும்? நான் இதற்கு முன்பே சொல்லியிருக்கிறேன், இதை மீண்டும் சொல்லுகின்றேன். கீர்த்தனையின் புகழை வெளியே காட்ட வேண்டிய நேரம் இப்போது வந்துடுச்சு. உலகத்துக்கு வந்து கீர்த்தனையினுடைய மகத்துவத்தை வந்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாரு. உலகத்துக்கும் காட்டும், ஏன்னா அது அவ்வளவு பெரிய விஷயம். அதுல உங்களுக்கு எந்த லாபம் இருந்தாலும் சொல்றேன், இதற்கு மேலான ஒன்றை நான் சொல்ல விரும்புறேன்னு சொல்றாரு. சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம் பெற விரும்புகின்றவர்கள் என்ன என்ன அர்த்தங்க? சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம்னா என்ன அர்த்தம்? ஆழமான பகுதிக்குள்ள, மேலோட்டமா இல்லாம ஆழமான பகுதிகளில் வந்து அந்த செல்வதற்கான இதுதான் சொல்றாரு. ஏன்னா முன்னால சொல்லிட்டாரு, அவர்கள் அதனுள் அதனுடைய ஆழமான பகுதிக்குள் சென்றாக வேண்டும் சொன்னார்ல. அதுதான் அந்த சாதனாவில் முன்னேற்றம்னா இன்னும் அதிக ஆழம், இன்னும் அதிக ஆழம், இன்னும் அதிக ஆழம். அந்த டெப்த்துக்கு போகும்போது தான் அந்த உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்க்க முடியும். ஸோ சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம் பெற விரும்புகின்றவர்கள் அதிகமான கீர்த்தனை செய்ய வேண்டும். கீர்த்தனையின் மூலம் மனமானது தூய்மை அடைகிறது. அந்த தூய்மையான மனதோடு ஒருவர் சாதனாவை சிறப்பாக செய்ய முடியும். ஐந்து நிமிட கீர்த்தனையின் மூலம் மனதை தூய்மை செய்த பிறகு ஐந்து நிமிடம் மட்டும் சாதனா செய்தால் கூட அந்த சாதனா மிக நன்றாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுடைய அந்த ஆன்மீக முன்னேற்றத்தால், அப்படி நீங்கள் அடைந்த அந்த ஆன்மீக முன்னேற்றத்தால் நீங்கள் இறைவனுக்கு அருகே நெருங்கி வருவீர்கள். ஏன்னா ஆழமா போக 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 தான் ஆழத்துக்குள்ளதான் இருக்கான். தர்மஸ்ய தத்துவம் நிகிதாம் குஹாயம். அவன் வந்து நான் என்ற உணர்வுக்கு உள்ள ஆழத்துல இருக்கான்னு சொல்றான். தர்மஸ்ய தத்துவமாக அவன் இருக்கணும். அவனுடைய மன அலைகளோடு நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள் அவன் ஆழமா போகும்போது. அத்தகைய நிலையில் உங்களால் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் ஆகிய அனைத்துக்கும் புது மனித நேயத்தின்படி சேவை செய்ய முடியும். நீங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படி ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக பாபா நமக்கு ஆசீர்வாதம் வேற பண்ணிட்டார். கீர்த்தனையும் சாதனாவை நம்ம ரொம்ப தீவிரமா அதிகப்படுத்துங்க. சாதனா சீர் நடத்துங்க. டிசி நடத்துற மாதிரி நம்ம சாதனாவுக்குன்னு கொண்டு என்ன பண்ணுங்க, நீங்க அன்னைக்கு வந்து சும்மா அந்த அந்த ஸ்ப்ரவுட்டோட இது அந்த மாதிரி இது சம் ஃப்ரூட்ஸு இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க மார்னிங் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துருங்க, எல்லாரும் சுகதர வாங்க. அன்னைக்கு வந்து கீர்த்தனை வந்து ஆள் ஆளுக்கு கொஞ்சம் நேரம் கீர்த்தனை பாடுங்க. கீர்த்தனை முடிச்ச உடனே நம்ம வந்து சாதாரணமா நம்ம டிசினா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் உட்காருவோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் செஷன்ல நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மெடிடேஷன் மட்டும் கணக்கு பார்த்து டைமுக்கு ஓகே. அதை வந்து நீங்க ஒரு அலாரம் கூட செட் பண்ணிட்டு கரெக்டா அது வந்து எல்லாரும் தீவிரமா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மெடிடேஷனுக்காக உட்காருங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பாபானுடைய ஸ்டோரிஸ் ஏதாவது சொல்லுங்க, பாபானுடைய சுவாத்தியம் இது போன்ற விஷயங்கள் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு ஊக்கத்தை தரக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் தேர்ந்தெடுத்து முன்னாடி வச்சுங்க. அந்த சாதனை செய்ய இருக்குன்னு இது போன்ற சுவாத்தியாயங்களை அதை படிங்க. படிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் கொடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒரு செஷன், அது மாதிரி ஒரு மூணு செஷன் மெடிடேஷனுக்குன்னு ஒரு நாளைக்கு செய்யற மாதிரிலாம் பிளான் பண்ணுங்க. நாங்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால இது மாதிரி அடிக்கடி செய்வோம். நாங்கள் நைட் மெடிடேஷன் பண்ணுவோம். அக்கம் பக்கத்து முன்னாடி என்னுடைய வீட்டுக்கு வந்துருவாங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க வீட்டுல. நாங்க மட்டும் என்ன பண்ணுவோம், ஒரு ஆறு பேர் அஞ்சு பேர் மழை வந்து முழங்கால் வந்து தண்ணி நிக்கிற காலத்துல கூட நாங்கெல்லாம் வந்து ஒன்னா உட்காந்து ஹவர்ஸ் மெடிடேஷன் வந்து பண்ணி அப்பெல்லாம் அப்படிலாம் பண்ணுவோம் நாங்க. அது மாதிரி நம்ம எல்லாம் வந்து சுகதரா சேர்ந்து செய்யணும், தனியாகவும் சேர்ந்து செய்யும் போது அப்படிதான் நம்ம இதை வந்து இது பண்ண முடியும். இல்லைன்னா ரொட்டீன் மாதிரி போயிட்டு இருக்கோம் நம்ம மெடிடேஷன். ஸோ இவ்வளோ ஒரு ஆற்றலுடைய விஷயங்கள் நமக்கு வந்து குரு மூலமா கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம இன்னும் பெறாமல் தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். நன்றி.